ஓம் விநாயகா போற்றி. சனி பெயர்ச்சி 2025 பலன்களை பார்த்து வரும் வரிசையில் மிதுனம் ராசிக்கு இப்பதிவில் மிக அரிதான கணித முறை பலன்களை பார்ப்போம். மிதுனம் ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி நன்மையும் தீமையும் கலந்து நடக்கும் பலன்களை தரும். ஆனால் நன்மைகள் அதிகமாக நடக்கும், தீமைகள் மிக குறைவாகவே நடக்கும். ஏனென்றால் உபஜயஸ்தானமான 10ஆம் வீட்டில் மிதுனம் ராசிக்கு சனி சஞ்சாரம் செய்கிறார். சனி மிதுனம் ராசியின் அதிபதியான புதனுக்கு நண்பர். மேலும் குரு வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் தீமையான பலன்கள் குறைவாகத்தான் கிடைக்கும். அதிலும் அந்த தீமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கவும், யோக பலன்கள் முழுமையாக கிடைக்கவும், அதுவும் எந்த மாதங்களில் எந்த நாட்களில் யோக பலன்களை நீங்கள் பெற முடியும் என்பதை பற்றி மிக துல்லியமான ஜோதிட கணித முறைகளை நமது ஜோதிட ஞானிகள், ஆசான்கள், நம்முடைய முன்னோர்கள் கூறி சென்றுள்ளார்கள். பல பகுதிகளில் கூறி சென்றுள்ளதை நாம் தொகுத்து உங்களுக்கு முழு பதிவாக இப்பதிவில் கூறுகிறேன். எனவே இந்த அரிதான கணித முறை பலன்களை பயன்படுத்தி நீங்கள் வாழ்வில் அசுப பலன்களிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். பொதுவாக சனி பெயர்ச்சி 2025 பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அன்று கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ அவர் 3/6/2027 வரை 2.5 ஆண்டு காலம் மீனம் ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். எனவே இந்த காலங்களில் நீங்கள் உங்கள் ராசியில் மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள் பிறந்தவர்கள் இருப்பீர்கள். ஆனால் இந்த வருடத்தில், அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்தில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் திருவாதிரை 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே பாதிப்புகளை ஏற்படுத்தும் வகையில் சஞ்சாரம் செய்கிறார். எப்படி என்று விளக்கமாக பதிவில் பார்ப்போம். மற்ற ராசி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் பெரிதளவிலான பாதிப்புகள் உறுதியாக ஏறாது. அதேபோல் நன்மையும் அதிக அளவில் கிடைக்க வாய்ப்பில்லை. அவர்களுக்கு அடுத்த வருடம்தான் உங்கள் ராசிக்கு சரியான பாகைகளில் சனி சஞ்சாரம் செய்யும்போது நன்மைகள் அதிகம் கொடுக்க வாய்ப்புண்டு. எனவே இந்த பதிவில் முக்கியமாக மிருகசீரிடம் 3, 4ஆம் பாதம், திருவாதிரை 1ஆம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் எவ்வாறு அடையலாம், பொதுவாக மிதுனம் ராசிக்காரர்கள் எந்த வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதை பற்றியும் பார்ப்போம்.
மிதுனம் ராசிக்கு இந்த வருடத்தில் பொதுவாக சனி நல்ல பலன்களை அதிகம் தருவார் என்று முன்பே கூறியுள்ளார். நல்ல பலன்கள் என்றால் அதாவது கடுமையான உழைக்கக்கூடிய உறுதி, மன உறுதி, உழைப்புக்கு அஞ்சாத ஒரு தைரியத்தையும் தரப்போகிறார். அதேபோல் ஜன வசியத்தை தந்து தொழில் வியாபாரங்களில் மேன்மையை தருவார். ஆள் அடிமைகள், உங்களுக்கு பணி செய்யக்கூடிய ஆட்கள் மிகவும் நல்ல ஆட்களாகவும் செய்து கொண்டிருக்கும் ஆட்களும் மேலும் இப்பொழுது நல்ல பலன்களை தரும் அமைப்பில் கடினமான உழைப்பு உழைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. அதேபோல் தொழில்துறையில், பொருளாதாரத்துறையில் உயர்ந்த மேன்மையை அடையப் போகிறீர்கள். எனவே நீங்கள் சரியான நாட்களையும் மாதங்களையும் அறிந்து செயல்பட்டால் உறுதியாக தொழில்துறையில் பொருளாதாரத்தின் உச்சத்தை அடைய முடியும். அதேபோல் சனி உங்களுக்கு காரகத்துவமான சனியின் காரகத்துவம் மண், மரம், விவசாயம், பெட்ரோலியம், இரும்பு போன்ற அவர்களின் காரகத்துவ வழியில் துறைகளில் செயல்படும் அனைத்து பேர்களுக்குமே மேன்மையான பொருளாதார மேன்மையை தருவார். சனியின் தீமைகளை அனைவரும் அறிவீர்கள். பொருளாதார நெருக்கடி, உடல் பாதிப்பு, விபத்து, கண்டம், வம்பு, வழக்கு பாதிப்புகளையும் நஷ்டங்கள், கஷ்டங்கள் போன்ற தீராத துன்பங்களையும் தரக்கூடியவர். எனவே நீங்கள் எந்த நாட்களில் சரியாக செயல்பட்டால் நல்ல பலன்களை அடைய முடியும் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். பொதுவாக மிருகசீரிசம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு திரையில் அந்த நாட்கள் காட்டப்படுகிறது. இந்த நாட்களை நீங்கள் சரியாக கணித்து இந்த நாட்களில் சுப நாட்களாகும் உங்களுக்கு. இந்த நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பொதுவாக சனியை பொறுத்தவரை புது முதலீடுகள் அதிகம் செய்யாமல் இருக்க வேண்டும். புது வகையான தொழில்களில் இந்த காலங்களில் செய்யும்போது உங்கள் ஜாதக ரீதியான தசாபுத்தி பலன்களையும் ஆய்வு செய்து செயல்பட வேண்டும். இந்த நாட்களில் மேலே குறிப்பிட்ட நாட்களில் எல்லா நாட்களுமே உங்களுக்கு யோகத்தை தரும் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் நல்ல நாட்களும் பின்னால் உங்களுக்கு திரையில் காட்டப்படும். அந்த நாட்களை சரியாக இந்த மாதங்களில் வரும் நாட்களை நீங்கள் பயன்படுத்தினால்தான் உங்களுக்கு யோக பலன்களை பெற முடியும். மிருகசீடம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இப்பொழுது திரையில் காட்டப்படும் மாதங்கள் இது பொதுவான மாத நாட்களாகும். இந்த நாட்களில் உங்களுக்கு அந்தந்த மாதங்களில் என்ன விதமான யோக பலன்கள் எந்த நாட்களில் ஏற்படும் என்பதையும் பின்னால் திரையில் மொத்தமாக மிருகசீடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு தனியாகவும் கூறப்பட்டுள்ளது. அவை அந்த நாட்களில் இந்த மாதங்களில் நீங்கள் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் முழு சுப யோக பலன்களை அனுபவிக்க முடியும். ஏனென்றால் மிருகசீடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டாதி, அதாவது 1ஆம் பாதத்தில் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சனி சஞ்சாரம் செய்யும் 143 நாட்கள் காலம் முன்பு குறிப்பிட்டுள்ளேன். அந்த நாட்களில் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த நான் கூறும் குறிப்பிட்ட நாட்களை மட்டுமே நீங்கள் நல்ல காரியத்திற்கு பயன்படுத்த வேண்டும். மற்ற நாட்களை தவிர்த்து விட வேண்டும். புது காரியங்கள், புது முயற்சிகள் செய்யும் காலங்களை அந்த நாட்களில் தவிர்த்து விட வேண்டும். எனவே நல்ல நாட்கள் உங்களுக்கு பின்னால் இந்த காலங்களில் வரும் நல்ல நாட்கள், இது மாதங்கள், இந்த மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் நல்ல நாட்கள் பின்னால் உங்களுக்கு காட்டப்படுகிறது. அந்த நாட்களை நீங்கள் குறிப்பாக பயன்படுத்தினால்தான் மேன்மையான பலன்களை, சுப பலன்களை அடைய முடியும். அந்த அசுப நாட்களை நீங்கள் பயன்படுத்தி இந்த நாட்கள் இல்லாமல் வேறு நாட்களை பயன்படுத்தினால் அசுப பலன்களும் ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த வாய்ப்பை நீங்கள் கொடுக்காதீர்கள் சனிக்கு. மிருகசீரிடம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்யும் காலம் யோக பலம் ஏற்படும். ஆனால் அது தாரா பலம் குறைவான நட்சத்திரமாகும். அதே நேரத்தில் மிருகசீரிடம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உத்திரட்டாதி தாராபலம் உள்ள நாட்களாகும். நீங்கள் மிக யோகமான பலன்களை அதிகமாக பெற வாய்ப்புண்டு. அதேபோல் திருவாதிரை 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் உத்திரட்டாதி சஞ்சாரம் செய்யும் காலம் தாராபலம் அதிகமில்லை. எனவே நீங்கள் கவனமுடன் குறிப்பிட்ட நாட்களை மட்டும் நீங்கள் பயன்படுத்துவது சிறப்பாகும். திரையில் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலும் சந்திரன் சஞ்சாரம் செய்யும்போது ஏற்படும் 15 நாட்கள் நல்ல நாட்கள். அந்த நட்சத்திரங்கள் கூறப்பட்டுள்ளது. அந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் உங்களுக்கு யோகமான நாட்கள். அதேபோல் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் கீழே 15 நாட்கள் கூறப்பட்டுள்ளது. உங்களில் இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்களில் தான் நீங்கள் சுப காரியங்களை பயன்படுத்த வேண்டும். மற்ற நாட்களில் பயன்படுத்தால் அசுப காலங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. எனவே கவனமாக செயல்படுங்கள். இந்த குறிப்பை பயன்படுத்தி சரியாக நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால்தான் நன்மையான பலன்களை அதிகம் பெற முடியும். மற்ற நாட்களில் நீங்கள் கடமைகளை மட்டும் செய்து கொள்ளலாம். புதுவிதமான முயற்சிகளை செய்யக்கூடாது. ஜாதக ரீதியான தசாபுத்திகளையும் நீங்கள் ஆய்வு செய்வது மிக மிக அவசியமாகும். ஏனென்றால் ஜாதகத்தில் உள்ள பலன்கள் அடிப்படையில் தான் கோச்சார பலன்கள் நடக்கும். அதில் யோக பலன்கள் நடந்துவிட்டால் கூடுதலான யோகங்களை பெறுவீர்கள். அசுப பலன்கள் நடந்தால் நன்மைகள் குறைவாக நடக்கும். சில அசுப பலன்களும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே சுய ஜாதக ஆய்வு நன்கு செய்து கொண்டு இந்த கோச்சாரத்தில் நான் குறிப்பிட்டுள்ள நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எவ்வளவு அசுப தசாபுத்தி நடந்தாலும் கவலைப்படாதீர்கள். இந்த நாட்கள் உங்களுக்கு பயன்படும். வாழ்க வளமுடன்.